முதலமைச்சர் அவர்கள் 2 முறை கடலூர் வருவது உண்மையாலும் சந்தோஷத்துக்குரியது. ஒரு துணை முதலமைச்சர் ஒரு மாவட்டத்துக்கு 2 டைம் வர்றாங்க. கொடுக்கக்கூடிய பணமும் அதே மாதிரி வரட்டும் அப்படிங்கறதா என்னுடைய ஆசை. 2 முறை கடலூருக்கு வர்றாங்கன்னா கடலூர் அதிக பாதிப்புன்னு துணை முதலமைச்சர் ஒத்துக்கிறாரா? அப்படி என்றால் அதே போல துணை முதலமைச்சர் தயவு செஞ்சு நான் குற்றம் சுமத்தலீங்கன்னா நிறைய இடத்துக்கு போற முயற்சி பண்றாங்க. கொஞ்சம் கிராமப்புற பகுதிக்கு போகணும், பத்திரிகையாளர் சந்திப்பு பண்ணா. நான் பத்திரிகையாளர் சந்திப்பு ஏன் முக்கியம்? நாங்கன்னா நீ கேட்கிற கேள்விக்கு நாங்க பதில் சொல்றது ஒரு நாள் பல ஃபீட்பேக்கை நீங்க தான் கொடுக்குறீங்க. ஐயா ஒண்ணு சொன்னாங்க, ஐயா ஒண்ணு சொன்னாங்க, ஐயா ஒண்ணு சொன்னீங்க. அதனால் பெரிய தலைவர்கள் வரும் பொழுது முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உள்ளூர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தும். அவங்க சென்னையில போய் அறிக்கை கொடுக்குறான்னு ஒண்ணு தெரியாதுங்கன்னா பத்திரிகையாளர் ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபீட்பேக் நீங்க தான் கொடுப்பீங்க. அது கேட்காத வரை அந்த அரசியல்வாதிக்கோ அதிகாரிக்கோ தெரியாது. என்னுடைய வருத்தம் எல்லாம் இந்த மாதிரி நேரத்துல துணை முதலமைச்சரோ முதலமைச்சரோ உள்ளூர் பத்திரிகையாளர் சந்திப்பு ஒரு 10 நிமிஷம் நடத்திட்டு ஃபீட்பேக் கேட்டாங்கன்னா பாதி பிரச்சனை தீர்வு கிடைக்கும். நன்றி. முதலமைச்சர் அவர்கள் 2 முறை கடலூர் வருவது உண்மையாலும் சந்தோஷத்துக்குரியது. ஒரு துணை முதலமைச்சர் ஒரு மாவட்டத்துக்கு 2 டைம் வர்றாங்க. கொடுக்கக்கூடிய பணமும் அதே மாதிரி வரட்டும் அப்படிங்கறதா என்னுடைய ஆசை. 2 முறை கடலூருக்கு வர்றாங்கன்னா கடலூர் அதிக பாதிப்புன்னு துணை முதலமைச்சர் ஒத்துக்கிறாரா? அப்படி என்றால் அதே போல துணை முதலமைச்சர் தயவு செஞ்சு நான் குற்றம் சுமத்தலீங்கன்னா நிறைய இடத்துக்கு போற முயற்சி பண்றாங்க. கொஞ்சம் கிராமப்புற பகுதிக்கு போகணும், பத்திரிகையாளர் சந்திப்பு பண்ணா. நான் பத்திரிகையாளர் சந்திப்பு ஏன் முக்கியம்? நாங்கன்னா நீ கேட்கிற கேள்விக்கு நாங்க பதில் சொல்றது ஒரு நாள் பல ஃபீட்பேக்கை நீங்க தான் கொடுக்குறீங்க. ஐயா ஒண்ணு சொன்னாங்க, ஐயா ஒண்ணு சொன்னாங்க, ஐயா ஒண்ணு சொன்னீங்க. அதனால் பெரிய தலைவர்கள் வரும் பொழுது முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உள்ளூர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தும். அவங்க சென்னையில போய் அறிக்கை கொடுக்குறான்னு ஒண்ணு தெரியாதுங்கன்னா பத்திரிகையாளர் ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபீட்பேக் நீங்க தான் கொடுப்பீங்க. அது கேட்காத வரை அந்த அரசியல்வாதிக்கோ அதிகாரிக்கோ தெரியாது. என்னுடைய வருத்தம் எல்லாம் இந்த மாதிரி நேரத்துல துணை முதலமைச்சரோ முதலமைச்சரோ உள்ளூர் பத்திரிகையாளர் சந்திப்பு ஒரு 10 நிமிஷம் நடத்திட்டு ஃபீட்பேக் கேட்டாங்கன்னா பாதி பிரச்சனை தீர்வு கிடைக்கும். நன்றி. முதலமைச்சர் அவர்கள் 2 முறை கடலூர் வருவது உண்மையாலும் சந்தோஷத்துக்குரியது. ஒரு துணை முதலமைச்சர் ஒரு மாவட்டத்துக்கு 2 டைம் வர்றாங்க. கொடுக்கக்கூடிய பணமும் அதே மாதிரி வரட்டும் அப்படிங்கறதா என்னுடைய ஆசை. 2 முறை கடலூருக்கு வர்றாங்கன்னா கடலூர் அதிக பாதிப்புன்னு துணை முதலமைச்சர் ஒத்துக்கிறாரா? அப்படி என்றால் அதே போல துணை முதலமைச்சர் தயவு செஞ்சு நான் குற்றம் சுமத்தலீங்கன்னா நிறைய இடத்துக்கு போற முயற்சி பண்றாங்க. கொஞ்சம் கிராமப்புற பகுதிக்கு போகணும், பத்திரிகையாளர் சந்திப்பு பண்ணா. நான் பத்திரிகையாளர் சந்திப்பு ஏன் முக்கியம்? நாங்கன்னா நீ கேட்கிற கேள்விக்கு நாங்க பதில் சொல்றது ஒரு நாள் பல ஃபீட்பேக்கை நீங்க தான் கொடுக்குறீங்க. ஐயா ஒண்ணு சொன்னாங்க, ஐயா ஒண்ணு சொன்னாங்க, ஐயா ஒண்ணு சொன்னீங்க. அதனால் பெரிய தலைவர்கள் வரும் பொழுது முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உள்ளூர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தும். அவங்க சென்னையில போய் அறிக்கை கொடுக்குறான்னு ஒண்ணு தெரியாதுங்கன்னா பத்திரிகையாளர் ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபீட்பேக் நீங்க தான் கொடுப்பீங்க. அது கேட்காத வரை அந்த அரசியல்வாதிக்கோ அதிகாரிக்கோ தெரியாது. என்னுடைய வருத்தம் எல்லாம் இந்த மாதிரி நேரத்துல துணை முதலமைச்சரோ முதலமைச்சரோ உள்ளூர் பத்திரிகையாளர் சந்திப்பு ஒரு 10 நிமிஷம் நடத்திட்டு ஃபீட்பேக் கேட்டாங்கன்னா பாதி பிரச்சனை தீர்வு கிடைக்கும். நன்றி.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.